என்ன நான் வீடு போய் சேர்ந்து நீ மூணு நாள் சென்று வருவ போல் இருக்கு. வா வந்து தொலை. எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமா இருந்தாலும் மிரட்டி விட்டான்ல. தராதரம் பார்க்காம சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தான் பாரு, அந்த கட்டத்துக்கு தாண்டா காசு. ஆனா இந்த உலகத்துல புல்லுல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது இந்த ஊர்ல எல்லா பேத்துக்கும் தெரியும். அதை ஏன் வாயில சொல்லப்படாதுல்ல? என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது. இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர் அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அப்பா இங்கேயே படுத்துட வேண்டியதான். என்ன? ஆஹா, இந்த சொன்னான் தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன் எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்றாரு. ஏய் யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதல்லயே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் உள்ள.